பெருமதிப்பிற்குரிய பெரியோர்களே நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு பல்வேறுபட்ட உபதேசங்களை செய்திருக்கிறது விழிப்புணர்ச்சியை தந்திருக்கிறது இவ்வுலகத்திலேயும் நாம் வாழ்வாங்கு வாழ எவ்வளவு கவனமாக எச்சரிக்கையாக வாழ வேண்டுமோ அந்த முறையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக்கொள்ள இஸ்லாமிய விருக்கிறது மறுமையினுடைய அந்த நற்பேறுகளையும் நாம் இழந்து விடக்கூடாது அதற்கு தக்கவாறு நம்முடைய செயல்பாடுகளை வணக்க வழிபாடுகளை நற்பண்புகளை அமைத்துக்கொள்ள நம்முடைய மார்க்கம் நம்மை பணித்திருக்கிறது நம்முடைய குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும் சமூகம் சார்ந்ததாக இருக்கட்டும் அலுவல் பணிகளாக இருக்கட்டும் நாம் கவனமோடு எச்சரிக்கை உணர்வோடு செயல்பட வேண்டியிருக்கிறது குடும்ப வாழ்க்கையிலையும் நாம் ஏமாந்து விடக்கூடாது அலட்சியமாக இருந்து விடக்கூடாது பலர் ஏமாந்து விடுகிறார்கள் அலட்சியமாக இருந்து தங்களுக்கான உரிமைகளை இழந்து விடுகிறார்கள் மதிப்பு மரியாதையை பறிகொடுத்து விடுகிறார்கள் வெளியூரிலே வெளிநாடுகளிலே வேலை செய்கின்ற எத்தனையோ பேர் அல்லது உள்நாட்டிலேயே மிக பெரிய பொறுப்புகளில் பணிபுரிகின்ற எத்தனையோ பேர் தாங்கள் சம்பாதிக்கின்ற அந்த வருமானங்களை தங்களுடைய குடும்பத்தினிடத்தில் ஒரே அடியாக கொடுத்து ஏமாந்து போகிற அந்த வேதனையான விஷயங்களை எல்லாம் நாம் கேள்விப்பட்டவாறு இருக்கிறோம் குடும்ப வாழ்க்கையிலேயும் நாம் உஷாராக இருக்க வேண்டியிருக்கிறது சமூகத்திலேயும் கவனமாக இருக்க வேண்டியிருக்கிறது நம்மிடத்திலே பணம் காசு கேட்பார்கள் கடன் உடன் கேட்பார்கள் வெள்ளை மனதோடு வெள்ளந்திகளாக நாம் என்ன செய்வோம் எடுத்து கொடுத்து கொண்டே இருப்போம் அபாரமான நம்பிக்கை அடிப்படையிலே நாம் செயல்பட்டுக் கொண்டிருப்போம் ஆனால் அன்பு சகோதரர்களே பெரியவர்களே நம்மை அவர்கள் கைவிட்டு விடுவார்கள் திரும்பவும் அவர்களிடத்தில் நம்முடைய உரிமைகளை கேட்க முடியாத அவல நிலைக்கு கையாளாகாத நிலைக்கு பலர் ஆளாகி விடுவதை நாம் பார்க்கிறோம் ஒரு மூமின் இருக்கிறாரே அவர் உஷாரானவராக இருக்க வேண்டும் தம்முடைய கண்ணியத்தை காப்பவராக இன்னும் சொல்ல போனால் ரோஷம் மிக்கவராகவே இருக்க வேண்டும் வீராப்பு மிக்கவராக இருக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் ஹதீஸ் கிதாபுகளிலே பார்க்கிறோம் அந்த அடிப்படையில் அருமை சகோதரர்களை பெரியவர்களே நமக்கான உரிமைகள் இருக்கின்றன உக்குகள் இருக்கின்றன அந்த உக்குகளை பாதுகாக்கிற விஷயத்தில் இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய இந்தியாவில் முஸ்லிம் சமுதாயம் மட்டுமல்ல எல்லா சமுதாயங்களும் உஷாராக கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது வாக்கு திருட்டு என்கின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது வாக்கு திருட்டிலிருந்து எல்லா சமுதாயங்களும் இன்றைய காலகட்டத்தில் தப்பிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருப்பதை அன்பு சகோதரர்களே பெரியோர்களே சமீப காலத்திலே நமக்கு நல்லோர்கள் பெரியோர்கள் நடுநிலையாளர்கள் உணர்த்தியவாறு இருக்கிறார்கள் எச்சரிக்கை விடுத்தவாறு இருக்கிறார்கள் ஆம் நாம் இந்த உலகத்தில் நம்முடைய ஜனநாயக உரிமையை இழக்க வேண்டிய நிலை ஏற்படலாம் வாழ்வாதார தகுதிகளை எல்லாம் இழைக்க வேண்டிய நம்முடைய பிறப்புரிமையே நம்முடைய அந்த இந்த நாட்டிலே வாழ்கின்ற அந்த குடியுரிமையே இழக்க வேண்டிய நிலையெல்லாம் ஏற்பட்டு விடலாம் கவனமாக இருக்க வேண்டுமா இல்லையா நம்மை மட்டுமா அது பாதிக்கும் நம்முடைய குடும்பத்தை பாதிக்குமே நம்முடைய பிச்சலங்களை நம்முடைய தலைமுறையை பாதிக்குமே எனவே அன்பு சகோதரர்களே பெரியவர்களே நாம் நம்முடைய குடும்பத்திற்காக வருமானம் ஈட்டுவதோடு காசு பணங்கள் செல்வங்களை சேர்ப்பிப்பதோடு நாம் நம்முடைய வாழ்வாதார உரிமைகளையும் பாதுகாக்க ஒரு பெரும் முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் நாம் அறியாத ஒரு விஷயம் விஷயமல்ல இப்போது என்ன நடைபெற்று கொண்டிருக்கிறது இப்போது நம்முடைய நாட்டிலே என்ன நடைபெற்று கொண்டிருக்கிறது சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் எஸ்ஐஆர் ஒரு பணி தொடங்கியிருக்கிறது அந்த பணியின் அடிப்படையில் வீட்டுக்கு வீடு பிஎல்ஓ அதிகாரிகள் வருகை தரவிருக்கிறார்கள் வாக்காளர் அந்த திருத்த பட்டியலை சரி இன்ஷா இன்ஷால்லா வருகிற நவம்பர் நான்காம் தேதி முதல் டிசம்பர் நான்காம் தேதிக்கு உள்ள அந்த அதிகாரிகள் முகவர்கள் நம்முடைய வீடுகளுக்கு வருகை தரவிருக்கிறார்கள் கடந்த ஈராயிரத்தி இரண்டு ஈராயிரத்தி நான்கு அந்த ஆண்டுகளுடைய அந்த வாக்காளர் பதிவேடு அவருடைய கையிலே இருக்கும் அவர்கள் வருகிற போது அந்த பதிவேட்டில் நம்முடைய பெயர்கள் இருக்குமானால் மாஷா அல்லா நாம் தப்பித்து விடுவோம் நாம் ஒரு இந்தியர் தான் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுவிடும் ஆனால் அன்பு சகோதரர்களை பெரியவர்களே அப்படி இல்லாவிட்டால் வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பேர் இல்லாவிட்டால் நாம் மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அதில் சிக்கல் உண்டாகிவிடும் நாம் இந்தியர் என்பதை நிரூபிக்க வேண்டிய கால கட்டாயம் ஏற்பட்டுவிடும் அப்படி நிரூபிக்க வேண்டுமென்றால் நம்முடைய பெற்றோருடைய அந்த வாக்காளர் எண்கள் என்ன என்பதை அவர்களிடத்தில் சமர்ப்பிக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது இதெல்லாம் இன்றைக்கு ஊடகங்கள் மூலமாக பத்திரிகைகளின் வாயிலாக மற்றும் நேர்காணல்கள் மூலமாக நமக்கு எடுத்துரைக்கப்பட்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் வருகின்ற அந்த முகவர்கள் நம்மிடத்தில் ஒரு படிவத்தை கொடுப்பார்கள் அந்த படிவத்தை நாம் பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் அதனுடைய காப்பியை நம்முடைய கரங்களிலே கொடுப்பார்கள் அந்த காப்பியை நாம் என்ன செய்ய வேண்டும் கவனமாக நம்முடைய கைகளிலே வைத்துக் கொள்ள வேண்டும் இன்னும் ஒரு சில நாட்களிலே இந்த பணிகள் துவங்க இருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம் இந்த நேரத்தில் அருமை சகோதரிலே பெரியவர்களே வாக்காளர் பட்டியலில் நம்முடைய நியமங்கள் இல்லாவிட்டால் நியமங்கள் இல்லாவிட்டால் தேர்தல் கமிஷன் கூறுகின்ற பதினொன்று பதி ஆவணங்கள் ஆவணங்களில் ஆவணங்களை நம்முடைய கையிலே வைத்திருக்க வேண்டும் அதில் ஒரு சில ஆவணங்களாவது நம்முடைய கையிலே இருக்க வேண்டும் ஒரு சில ஆவணங்களையாவது நாம் கையிலே வைத்திருக்க வேண்டும் நம்முடைய அந்த விண்ணப்பத்தை அங்கீகரித்திருக்கிறார்களா இல்லையா என்பதை அருமை சகோதரிலே பெரியோர்களே அடுத்தடுத்த மாதம் டிசம்பர் ஒன்பதாம் தேதி அன்று எல்லாமே தேதியில் அறிவிக்கப்பட்டு விட்டது ஒன்பதாம் தேதி அன்று வரைவு வாக்காளர் பட்டியல் என்கின்ற அந்த பட்டியல் வெளியிடப்படும் அந்த பட்டியலிலே நம்முடைய பெயர்கள் இணைந்துள்ளதா என்பதை நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும் வாழாதிருக்க கூடாது கவனம் இல்லாமல் இருக்கக்கூடாது வரைவு வாக்காளர் பட்டியலில் நம்முடைய நேம் இருக்கிறதா என்பதை நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும் நம்முடைய பெயர் இல்லாவிட்டால் வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயர் இல்லாவிட்டால் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி ஒவ்வொன்றுக்கும் தேதியை வெளியிட்டிருக்கிறார்கள் எட்டாம் தேதி கிளைம்ஸ் அண்டு அப்செக்ஷன் டைம் என்று ஒன்று இருக்கிறது ஒரு விண்ணப்ப படிவம் இருக்கிறது அந்த விண்ணப்பத்தின் மூலமாக நாம் நம்முடைய கோரிக்கையை முன்வைக்க வேண்டும் வாக்காளர் பட்டியலிலே எங்களுடைய பெயர் இல்லை என்கின்ற அந்த விண்ணப்பத்தை நாம் அவர்களிடத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் சமர்ப்பித்ததற்கு பின்னாலே அவர்கள் பரிசீலனை செய்வார்கள் ஜனவரி ஒன்பது முதல் இரு முப்பத்தி ஒன்று வரை பரிசீலனை செய்து பிப்ரவரி பிப்ரவரி அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் ஏழாம் த தேதி என்று இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டுவிடும் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டுவிடும் அந்த பட்டியலில் நம் நேமுகள் இருந்தாக வேண்டும் இதில் மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அருமை சகோதரர்களே பெரியோர்களே திடீரென்று இது போன்ற இந்த அறிவிப்பை செய்திருக்கிறார்கள் என்ன அறிவிப்பு செய்திருக்கிறார்கள் ஆம் வாக்காளர் பட்டியலை பட்டியலை சரிபார்ப்பது என்கின்ற அந்த அறிவிப்பை செய்திருக்கிறார்கள் ஏற்கனவே ஈராயிரத்தி ரெண்டு ஈராயிரத்தி இருபத்தி நாலில் அந்த வாக்காளர் பட்டியல் இருந்ததா இல்லையா அது என்ன ஆயிற்று மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு அவசியம் ஏன் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டிய நிலை இருக்கிறது அப்படி ஆழமாக நாம் சிந்திக்கின்ற போது அருமை சகோதரர்லே பெரியவர்களை இதில் ஏதோ ஒரு மர்மம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அநீதம் இழைக்கப்பட ஒரு வாய்ப்பு இருக்கிறது அக்கிரமக்காரர்களுக்கு முன்னாலே நாம் அடிபணிந்து விடக்கூடாது நம்மை வீழ்த்துவதற்காக வேண்டி நம்முடைய பெயர்களை இருட்டடிப்பு செய்வதற்காக வேண்டி பல்வேறுபட்ட சூழ்ச்சிகளிலே ஈடுபட வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே நாம் சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் அன்பு சகோதரர்களே பெரியவர்களே ஆம் நாம் செய்கின்ற முயற்சி இருக்கிறத இதில் நாம் உஷாராக இருப்பதன் மூலமாக நாம் செய்கின்றது முயற்சி இருக்கிறத நம்முடைய இந்திய அரசாங்கத்தை தேர்தல் கமிஷனை நீதிமன்றங்களை நிதானப்படுத்தக்கூடியதாக இருக்கும் இவர்கள் உஷாராக இருக்கிறார்கள் கண்காணிப்பாக இருக்கிறார்கள் எனவே நாம் இவர்களை ஏமாற்றிவிட முடியாது என்கிற முறையிலே அன்பு சகோதரர்களே பெரியோர்களை அவர்களை உஷார்படுத்தக்கூடிய முறையில் நிதானப்படுத்தக்கூடிய முறையில் நீதியை நிலைநாட்டக்கூடிய முறையில் நம்முடைய அந்த முயற்சிகள் நம்முடைய உழைப்புகள் இருக்க வேண்டும் காரணம் என்னவென்று கேட்டால் இன்றைய காலகட்டத்தில் அரசர்கள் போன்று செயல்படுகிறார்கள் மன்னர்களை போன்று ஆட்சியாளர்கள் செயல்படுகிறார்கள் இப்படி மன்னர்கள் போன்று செயல்படுவதை நாம் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது இது ஒன்றும் பரம்பரை ஆட்சி ஒன்றும் கிடையாது ஜனநாயக ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது அமெரிக்காவிலேயே ஒரு பெரும் ஆர்ப்பாட்டம் நடந்ததை பத்திரிகையின் வாயிலாக நாம் பார்த்தோம் அமெரிக்க மக்கள் அமெரிக்க மக்கள் பல்லாயிரக்கணக்கான பேர் ஒன்று திரண்டு ஒரு கோஷம் எழுப்பிக் கொண்டிருந்தார்கள் அந்த கோஷத்தை நாம் பார்த்தோம் வாட்ஸ்அப் தளங்களிலே நாம் பார்த்தோம் நோ கிங் நோக்கிங் நோ கிங் என்கின்ற அந்த கோஷம் நோ என்றால் என்ன அர்த்தம் இங்கே அரசருடைய ஆட்சி கிடையாது அரசர் கிடையாது கிங் கிடையாது கிங்கனுடைய ஆட்சி கிடையாது என்கின்ற அந்த கோஷம் அமெரிக்க அதிபருக்கு எதிராக அந்த கோஷத்தை எழுப்பிக் கொண்டிருந்தார்கள் அப்போது அமெரிக்க அரசாங்கம் அதிர்ச்சி அடைந்ததை நாம் பார்க்கிறோம் அருமை சகோதரர்களை பெரியவர்களேன் இந்த அளவுக்கு நாம் பேச வேண்டிய தேவை ஏன் ஏற்படுகிறது என்றால் ஒரு சமுதாயத்தை குறிவைத்து அல்லது ஒரு சில சமுதாயங்களை குறிவைத்து இப்படிப்பட்ட சூழ்ச்சிகள் நடைபெற்றவாறு இருக்கிறது அது என்ன நாம் பத்திரிகையில் பார்த்து வருகிறோம் மீடியாக்களில் பார்த்து வருகிறோம் பீகாரில் தாகா மாவட்டம் தாகா என்று ஒரு மாவட்டம் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி முகவரி நம்முடைய முஸ்லீம்கள் விண்ணப்பம் தருகிறார்கள் கிட்டத்தட்ட எண்பதனாயிரம் பேர் எல்லாமே பத்திரிகை செய்தி உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி எண்பதனாயிரம் பேர் தந்த அந்த விண்ணப்பம் வாக்காளர் இருந்தே அந்த எண்பதனாயிரம் பேர் எடுக்கப்பட்டு விட்டார்கள் அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு விட்டது அங்கே முஸ்லிம்கள் அனிதம் அளிக்கப்பட்டு விட்டார்கள் இது ஒரு சில சான்றுகள் தான் சொல்லிக்கொண்டிருக்கிறேன் கிணறை வெட்ட வெட்ட என்று சொல்வார்கள்வா நிறைய விஷயங்கள் வெளிப்பட்டுக்கொண்டே கொண்டே இருக்கிறது அதே நேரத்தில் அருமை சகோதரிலே பெரியோரிலே கயா என்ற ஒரு மாவட்டம் இருக்கிறது அங்கே அதிகம் இந்துக்கள் வாழ்கிறார்கள் இந்துக்கள் வாழ்கின்ற அந்த மாவட்டத்தில் ஒரே ஒரு முகவரியிலே மட்டும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேர் இடம்பெற்றிருக்கிறார்கள் பாலிமர் தொலைக்காட்சியிலே அதை படம் பிடித்து காண்பிக்கிறார்கள் முஸ்லிம்கள் வாழ்கின்ற பகுதியில் இப்படிப்பட்ட ஒரு அநீதி ஆனால் முஸ்லீம் அல்லாதோர் வாழ்கின்ற பகுதியிலே பாருங்கள் அன்பு சகோதரிலே என்ன அவலம் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை சற்று யோசித்து பார்க்கிறோம் அப்படியானால் இதையெல்லாம் பார்த்து வாராதிருக்க முடியுமா நமது நிலை என்ன நம்முடைய தலைமுறையினருடைய நிலை என்ன வருங்கால சந்ததியினருடைய நிலை என்ன வெளியூரில் இருக்கக்கூடியவர்களும் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய முஸ்லிம் சகோதரர்கள் இதை கவனத்தில் எடுத்து பார்க்க வேண்டும் ஆம் நம்முடைய பெயர்கள் கண்டிப்பாக வாக்காளர் பட்டியலில் இருந்தாக வேண்டும் ஒரு நேரம் வருகிற போது அந்த என்ஆர்சியை செயல்படுத்த சூழ்ச்சி செய்தார்கள் அல்லவா அதே போன்று நம்முடைய பேர்களையே அந்த குடியுரிமையிலிருந்து அகற்றி விடுவதற்கு நீக்கி விடுவதற்குண்டான ஒரு சூழ்ச்சியினுடைய வெளிப்பாடு தான் இந்த எஸ்ஐஆருடைய சூழ்ச்சி என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும் எல்லோரும் கவனப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் சொல்லப்போனால் நான் ஆரம்பத்திலே சொல்லியது போன்று நாம் பிறரை ஏமாற்றவும் கூடாது ஏமாறவும் கூடாது ஏமாந்த சோனகிரிகளாக ஒருபோதும் நாம் இருக்கக்கூடாது குரான் நமக்கு எச்சரித்தவாறு இருக்கிறது துருகி பூனபிகி அதுவக்கும் மின் தூணிகம் என்று குரான் ஷரீஃபு கூறுகிறது ஆம் உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய அந்த கவனமான தன்மைகள் உங்களுடைய உழைப்புகள் உங்களுடைய அந்த எச்சரிக்கை உணர்வுகள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அதன் மூலமாக நீங்கள் அல்லாஹனுடைய விரோதிகளையும் உங்களுடைய எதிரிகளையும் அச்சுறுத்தக்கூடிய முறையில் இருக்க வேண்டும் இவனை நாம் ஏமாற்றி விட முடியாது இவன் ஒரு சாதாரணமான ஆள் கிடையாது என்கின்ற முறையிலே நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்று நாம் சொல்லவில்லை வல்ல அல்லாஹ் சொல்லுகிறான் இது போன்ற சூழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போது நாம் பார்த்தும் பாராதிருக்க முடியாது அல்லவா பல முறை நாம் கேள்விப்பட்ட ஒரு அருமையான ஹதீஸ்தான் பெருமாநா ரசூலே கருமசல்லாஹ் அலைவசம் அவரிடத்தில் வினா விடுக்கப்பட்டது எந்த ஜிஹாது மிக சிறப்பான ஜிஹாத் என்று வினா விடுக்கப்பட்ட போது அன்னலார் அளித்த பதில் என்னவென்று கேட்டால் கலிமத்து ஹக்கின் இந்த சுல்தானின் அரசனுக்கு முன்னாலே சத்தியத்தை எடுத்துரைப்பிரு எடுத்துரைப்பது இருக்கிறதே அதான் ஜிஹாதிலேயே மாபெரும் ஜிஹாத் என்று சொன்னார்கள் அடிபணிந்து போய்விடக்கூடாது தாழ்ந்து போய்விடக்கூடாது தன்னை குனிந்து போய்விடக்கூடாது நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று குரான் ஷரீஃபும் நம்மை பார்த்து ஏவுகிறது பெருமானார் அவர்களும் நமக்கு அறிவுறுத்தியவாறு இருக்கிறார்கள் வலியுறுத்தியவாறு இருக்கிறார்கள் நீங்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருங்கள் என்று உணர்த்தியவாறு இருக்கிறார்கள் பெருமானார் ரசூலே கர் சல்லா ரசவர்கள் ஒரு முறை சொன்னார்கள் அப்துல் முத்தர் எல்லாம் தலைவர் யாரில் ஹம்சா பின் அப்துல் முத்தலிப் ஹம்சா ரதி அல்லாம் அவர்கள் அநீதிக்கு எதிராகத்தான் அவர்கள் போரிட்டு சகிதானார்கள் மாபெரும் அநீதிக்கு பகரமாக அதே போன்று அவருடைய வரிசையிலே நாம் சேருவதனால் சேருவதற்கு முயற்சிக்க வேண்டும் பெருமானார் ரசுலே கர் அவர்கள் தொடர்ந்து சொன்னார்கள் வ ரதுருன் காம இலா இமாமின் ஜாயிரின் என்று சொன்னார்கள் ஆம் நம்முடைய அந்த ஜீவாதார போராட்டத்திற்காக வேண்டி நம்முடைய வாழ்வாதார நம்முடைய ஜனநாயக உரிமைகளை பாதுகாப்பதற்காக வேண்டி நாம் போரிட்டு மடிந்தோம் என்றால் நமக்கும் அந்த சுகதாக்களுடைய தலைவர் இருக்கிறார்கள் ஹம்சா பின் அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு கிடைத்த பாக்கியம் கிடைக்கும் என்கிறார்கள் பெருமானார் ரசூலே கர் அவர்கள் நமக்கு உணர்த்துவதற்காக நம்மை உஷார் பண்ணுவதற்காக வேண்டி அன்பு சகோதரர்களே பெருமானார் ரசுலே கர் மிஸ்லாஸ்வர்கள் பேசுகிறார்கள் ஒரு மூமெண்ட் இருக்கிறானே அவன் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவே சூழ்ச்சியாளர்களுடைய அந்த சூழ்ச்சிகளுக்கு அநியாயக்காரர்களுடைய அநீதிக்கு அக்கிரமக்காரருடைய அக்கிரமத்திற்கு அடிபணிந்து போய்விடக்கூடாது கவனமாக இருக்க வேண்டும் என்பது உரத்து முகமாகத்தான் பெருமானார் ரசோலேக்கர் மிஸ்லாஸ் அவர்கள் இவ்வாறு பேசுகிறார்கள் அன்பு சகோதரர்களே பெரியோர்களே உச்ச நீதிமன்றம் வரை இந்த பிரச்சனை சென்று விட்டது எதிர்கட்சி தலைவர் இருக்கிறாரே உஷார் உஷார்படுத்திக் கொண்டிருக்கிறார் அதையெல்லாம் நாம் விவரித்து பேசுகின்ற ஒரு நேரம் கிடையாது நாம் நாம் என்ன செய்ய வேண்டும் வேண்டும் செய்திகளை வாசிக்க சேகரிக்க வேண்டும் இது போன்ற செய்திகளைத்தான் நாம் கவனத்திலே கொண்டு நம்மையும் நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் குடும்பத்தையும் சமுதாயத்தையும் காப்பாற்ற வேண்டும் அருமை சகோதர பெரியவர்களே உச்ச தேர்தல் கமிஷனோடு உச்ச நீதிமன்றமே போராடுகிறது பீகாரில லட்சக்கணக்கான மக்கள் பெயர்கள் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது வாக்காளர் பட்டியலை எங்களிடத்தில் சமர்ப்பியுங்கள் என்று ஒரு முறைக்கு நான்கு முறையாக தேர்தல் கமிஷன் இடத்திலே உச்ச நீதிமன்றம் கோரிக்கை வைக்கிறது கடைசி கடைசியாகத்தான் தேர்தல் கமிஷன் என்ன செய்கிறார்கள் அவர்கள் வாக்காளர் பட்டியல் பீகாரில் இருக்கக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியலை சமர்ப்பிக்கிறார்கள் அதில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறது அன்பு சகோதரில் அதில் அதிகமானோர் முஸ்லீம்கள் அதிகமானோர் முஸ்லீம்கள் அதற்கு பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக என்ன செய்கிறார்கள் அந்த வாக்காளர் பட்டியலில் சேர்க்கிறார்கள் அந்த எண்ணிக்கையை குறைக்கிறார்கள் என்றெல்லாம் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம் அப்படியானால் தேர்தல் கமிஷன் அவர்களுக்கு அறிவிப்பு செய்கிறது ஆதார் அட்டையை நீங்கள் நீங்கள் என்ன செய்யலாம் தகுந்த ஆதாரமாக எடுத்துக்கொள்ளலாம் காரணம் என்னவென்று கேட்டால் பதினோரு பதினெண்டு சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள் பதினோரு பனிரெண்டு அதிலே ஒன்று அன்பு சவு பிறப்பு சான்றிதழ் அதெல்லாம் பிரச்சனை இல்லை பாஸ்போர்ட் எல்லோரு இடத்திலையும் பாஸ்போர்ட் இருந்தால்தான் அவர்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள் என்றால் நம்முடைய ஊரிலே எடுத்துக்கொள்ளலாம் அல்லது கிராமங்கள் இருக்கின்றன அந்த எத்தனை பேர் பாஸ்போர்ட் இருக்கிறது அன்பு சகோதரர்களே பெரியவர்களே அதே பீகாரிலே எத்தனையோ லட்சம் மக்கள் வாழ்கிறார்கள் ஏழு எட்டு கோடி மக்கள் வாழ்கிறார்கள் அந்த ஏழு எட்டு கோடி மக்களிலே கபில் சிபல் என்ன செய்கிறார் உச்சநீதிமன்றத்தில் எடுத்துரைக்கிறார் ஒரு முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர் இடத்துல தான் பாஸ்போர்ட் இருக்கிறது என்று அட முப்பத்தி லட்சம் பேர் இடத்துல பாஸ்போர்ட் இருக்கிறதா என்று விந்தையாக கேட்கிறது உச்ச நீதிமன்றம் அப்படியானால் வாக்காளர் பட்டியலில் பேர்கள் சேர்ப்பிப்பதற்கு அன்பு சகோதரர்களை பெரியவர்களே பாஸ்போர்ட் ஒரு ஆவணம் தேவை என்றால் நிலை என்ன இதெல்லாம் புதுசு புதுசாக கொண்டு வரக்கூடிய ஒரு சட்டம் இந்த தேர்தல் கமிஷன் ஆனால் இன்றைக்கும் கூட அன்பான பெருமக்களை சில நடுநிலையாளர்கள் மாநாடுகளில் பேசுகிறார்கள் நமது தமிழ்நாட்டை சார்ந்த டி சேஷன் ஒரு காலத்திலே அவர் தேர்தல் அதிகாரியாக இருந்தார் தேர்தல் கமிஷனராக இருந்தார் யாருமே அவரை அசைக்க முடியவில்லை வீராப்போடு இருந்தார் அவர் நம்முடைய தமிழ்நாட்டுக்காரர் அல்லவா அப்படித்தானே இருப்பார்கள் ஆட்சியாளர்கள் அதிகாரிகளுடைய அடக்குமுறைகளுக்கு அவர் அடிபணிந்தார் இல்லை டி என் சேஷன் அவரையும் நினைத்து பார்க்கிறார்கள் இன்றைக்கு அருமை சகோதர பெரியவர்களை இன்றைய இந்த தேர்தல் கமிஷனையும் கவனித்து பார்க்கிறார்கள் ஆம் அந்த வாக்கு திருட்டுக்கு எல்லோருமே துணை போய் கொண்டிருக்கிறார்கள் ஆட்சியாளர்கள் அதிகாரிகளுடைய அந்த ஆலோசனை பிரகாரம் அவர் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அன்பு சகோதரில கிட்டத்தட்ட பனிரெண்டு மாநிலங்களில் மற்றும் யூனியன் பிரதேசங்களிலேயுமே இந்த சிறப்பு தீவிர தீவிர வாக்காளர் திருத்தம் எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தும்படி கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழாயிரம் ஏழாயிரம் அதிகாரிகளை நியமனம் செய்திருக்கிறது மத்திய அரசாங்கம் வாக்காளர் பேர்களை அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்னவென்று கேட்டால் போலி வாக்காளர்களை நீக்குவது போலி வாக்காளர்களை நீக்கினால் பரவாயில்லை உண்மை வாக்காளர்களே நீக்குவது என்றால் அங்கே இருக்கக்கூடிய அந்த சூட்சமம் நமக்கு புரிகிறது சூழ்ச்சி நமக்கு புரிகிறது தான் நாம் சொல்கிற அன்பான சகோதரர்களே சுருக்கமாக சொல்வது என்றால் என்ஆர்சியை அவர்கள் நேரடியாக டைரக்டாக கொண்டு வர முடியவில்லை எனவே இப்படித்தான் என்ஆர்சி மூலமாக முஸ்லிம்கள் பலரை பல்லாயிரக்கணக்கான பெயரை அந்த குடியுரிமையில் இருந்து அகற்ற முடியும் என்கின்ற அந்த சூழ்ச்சியின் அடிப்படையில் தான் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிற போது அந்த பதினோரு பன்னிரெண்டு ஆவணங்களை தாங்கள் படித்து பார்த்திருப்பீர்கள் இன்றைக்கு உயர் இடத்தில்தான் அந்த ஆவணங்கள் இருக்கின்றன உயர் ஜாதியினர் அவர்கள் அந்த ஆவணங்களை வைத்திருக்கிறார்கள் நம்மிலே பலரிடத்திலே வேண்டுமானால் ஒரு சில இடத்தில் வேண்டுமானால் இருக்கலாமே தவிர எல்லோரிடத்திலையும் அது கிடையாது அருமை சகோதரர்களை பெரியவர்கள் அந்த பதினொன்று பனிரெண்டு ஆவணங்கள் நம்மிடத்தில் இருப்பது என்ன இருக்கிறது ஆதார் காப்பி இருக்கிறது பாஸ்போர்ட் இருக்கிறது அது தேர்தல் கமிஷன் கார்டு இருக்கிறது இது போன்ற ஆவணங்கள் தான் இருக்கிறது அத்தனை ஆவணங்களும் இருந்தால்தான் வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பேர் இடம்பெற முடியும் என்றால் நாம் வாக்கு செலுத்த முடியும் என்றால் அடுத்த ஆண்டு வரக்கூடிய அந்த தேர்தலில் நாம் அட்டன் பண்ண முடியும் என்றால் அன்பு சகோதரர்கள் பார்க்கிறோம் எத்தனையோ பேர் இறந்தவர்களை என்ன செய்திருக்கிறார்கள் மாக்காரன் பட்டியலில் வைத்திருக்கிறார்கள் இருப்பவர்களை இறந்தவர்களாக காட்டுகிறார்கள் நாம் பார்க்கிறோமா இல்லையா நாம் நம்முடைய அந்த மீடியாக்கள்லே பார்க்கிறோமா இல்லையா எவ்வளவு முள்ளுகள் எவ்வளவு மோசடிகள் இதற்கு பின்னால் பின்னால் தான் நாம் பயணம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது நாம் உஷாராக கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது எனவே நாம் ஆரம்பத்திலே சொல்லியது போன்று நம்முடைய வீடு தேடி வருவார்கள் வருகின்ற நான்காம் தேதி முதல் அதாவது நவம்பர் நான்கு நான்காம் தேதி முதல் டிசம்பர் நான்காம் தேதி வரை அப்போது நாம் மக மிக கவனமான முறையில் நம்முடைய பெயர்கள் நம்முடைய பிள்ளைகளுடைய பெயர்கள் எல்லாம் சரியான முறையில் பதிவாயிருக்கிறதா அப்படி பதிவாகியிருக்கவில்லை என்றால் விண்ணப்ப படிவங்கள் வாங்க வேண்டும் அதில் நாம் ஃபில் பண்ண வேண்டும் அதனுடைய காப்பியை கொடுப்பார்கள் அதற்கு பின்னால் அருமை சகோதரர்களே பின்னால் நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும் வரைவு பட்டியல் வெளியிடுவார்கள் அந்த வரைவு பட்டியலில் நம்முடைய பெயர்கள் இருந்தால்தான் நாம் என்ன செய்ய முடியும் நம்முடைய அந்த வாக்கு உரிமையை பயன்படுத்த முடியும் இது போன்ற பல விஷயங்களை தாங்கள் பத்திரிகையில் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் எனவே இன்னும் பல பல விஷயங்கள் இருக்கின்றன தாங்கள் அதை தேடி பெற்றுக்கொள்ளுங்கள் அதை சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள் மிக கவனமாக இருங்கள் நம்முடைய வாழ்வாதாரத்தை நம்முடைய ஜீவாதாரத்தை நம்முடைய ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் கடப்பாடும் நம் எல்லோருக்கும் இருக்கிறது எனவே மிக மிக உஷாராக இருக்க வேண்டிய இந்த காலகட்டத்திலே ரசூலுடைய அந்த அறிவுரைகள் பிரகாரம் வாழ்வதற்கு முயற்சிப்பும்மாக வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நல்லொரு புரியவானாக வாகிரு தாவான் அலமதுல்லாஹி ரமேன்